Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Right, cricket பேசலாமா? அண்ட் தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷன் அவங்களோட 92nd annual day program நடந்தது நேற்று 1 ஜூன் சேப்பாக்கில். இன்விடேஷன் வந்திருந்தது, நான் போயிருந்தேன். நிறைய அவார்ட்ஸ்லாம் கொடுத்தாங்க. Very good initiative. Boys and girls கிரிக்கெட்டே கூட நீங்கள் கேரியர் ஆக்கிக்கலாம். எஜுகேஷன் கூட பேரலாக ஸ்போர்ட்ஸுக்கு கொண்டு போங்க. நிறைய அகாடமி இருக்குது. எஜுகேஷன் கூடயே நீங்கள் ஸ்போர்ட்ஸு கேரியர் எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ வந்து உமன் ஐ ப்ரீமியர் லீக்லேருந்து மென்ஸ் ப்ரீமியர் லீக்லேருந்து கிரிக்கெட்டில் உங்களுக்கு எவ்வளவோ ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. நான் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் கூட coach, scorer, umpire, match referee, so many avenue will open. எனவே அதெல்லாம் இருக்கட்டும். ஸோ அதுக்கு ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் வாழ்த்து சொல்லணும் தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷனுக்கு. 92வது நம்ம 91 இயர்ஸாக அவார்டு கொடுத்துட்ருக்காங்கன்னா ஹேட்ஸ் ஆஃப் டு தம். ஏன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால தான் ஐபிஎலுக்கு அப்புறம் பெரிய லீக்னா தமிழ்நாடு பிரீமியர் லீக் தான். அப்புறமா குட்டி குட்டி லீக் நிறைய இருக்குது. பட் சொல்கிறேன் ஜென்ரலாகவே இந்த தமிழ்நாடு பிரீமியர் லீக் தான் நமக்கு வந்து ஒரு நடராஜன், ஷாருக் கான், வாஷிங்டன் சுந்தர் ஆகட்டும், சாய் சுதர்ஷன், ஹரி நிஷாந்த், நாராயண் ஜெகதீஷன், முருகன் அஸ்வின் அண்ட் நம்ம அஸ்வின், ஆர் அஸ்வின், ஸோ மெனி சூப்பர் ஸ்டார்ஸ்லாம் வந்திருக்காங்க. ரைட், எனிவே இருக்கட்டும். அந்த அவார்டை பற்றி கடகடன்னு நான் சொல்லிடுறேன். பின்னாடி ஃபோட்டோஸ் போயிட்டுருக்கு. நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம் என்னென்ன அவார்டு கொடுத்தாங்க என்னன்ட்டுன்னு. It was a very good initiative. Well done Tamil Nadu Cricket Association once again. Right, guest of honours மட்டும் கடகடன்னு முதல்ல சொல்லிடுறேன். டாக்டர் பி அசோக் சிகாமணி வந்து அவர் தான் president Tamil Nadu Cricket Association. Shri W Raman, former Indian cricketer, our chief guest. Shrimati Rupa Gurunath, former president of Tamil Nadu Cricket Association, and Shri K S Viswanathan, former secretary of Tamil Nadu Cricket Association. Shri R I Palani, honorary secretary Tamil Nadu Cricket Association presently. அப்புறம் ஓட் ஆஃப் thanks வந்து ஸ்ரீ சிவகுமார் கொடுத்தாரு, joint secretary of Tamil Nadu Cricket Association. Cash award, scholarship எல்லாம் நிறைய கொடுத்தாங்க. நிறைய பேர் லிஸ்ட் இருக்குது. ஸோ அது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அவங்களோட அஃபிஷியல் யூடியூப்ல வெப்சைட்லேயே இருக்குது உங்களுக்கு. தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷனில் 1000 ரூபாய் கேஷ் அவார்டு நிறைய பேருக்கும், 2500 ருபீஸ் அவார்டு பி சச்சின்றவருக்கும், அப்புறம் 5000 வந்து ஆண்ட்ரூ சித்தார்த் அவருக்கு, அப்புறம் 10,000 வந்து ஜி கமலினி அவங்களுக்கு கொடுத்தாங்க உமன் கிரிக்கெட்டருக்கு. அண்ட் இன்னும் நிறைய அவார்ட்ஸ் கொடுத்தாங்க. For example best cricketer for city, ஒரு சிட்டி உள்ளே பெஸ்ட் கிரிக்கெட்டர்னு எடுத்து முகமது அலின்றவருக்கு அண்டர் 19க்கு. அப்புறம் பெஸ்ட் கிரிக்கெட் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு எடுத்தாங்க. அவர் வந்து கேடிஏ மாதவ பிரசாத் அவருக்கு ஒரு அவார்டு கொடுத்தாங்க. அப்புறம் best performer under 19 Akshay Rajendra. And அப்புறம் நிறைய அவார்ட் ஃபார் மேட்ச் அஃபிஷியல்ஸ். ஏன்னா உங்களுக்கு மேட்ச் அஃபிஷியல்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா emerging umpire of the Tamil Nadu Cricket Association, stand in umpires, match referees, இன்னும் அவார்ட் ஃபார் ஸ்கோரர். ஸ்கோர் பண்ணுறது ஒரு பெரிய ஆர்ட். இன்னும் it's not easy. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் டக்குன்னு அங்கே பால் முடிஞ்சானே பையா எந்த இடத்துல பைய பவுலர் ஃபிகரில் ஒன்று போடணும், ஒயிட்னா ஒயிட், நோ பால்னா நோ பால், நிறைய இடத்துல கிராஸ் பண்ண வேண்டிய scorer itself is a big job. And அவங்களுக்கு அவார்டு கொடுத்தாங்க. எமர்ஜிங் ஸ்கோரருக்குலாம் அவங்க கூட கொடுத்துருந்தாங்க. குட். அப்புறம் இன்டர் டிஸ்ட்ரிக்ட் டோர்னமெண்ட் இந்தியா தமிழ்நாடு உள்ளே நடந்தது இல்லையா, அது எஸ்எஸ் ராஜன் ட்ராஃபின்னு நடக்கும் T20, அதுக்கு அவார்டு கொடுத்தாங்க. வின்னர் வந்து செங்கல்பட்டு, அவங்க தான் வின்னரு. ரன்னர் அப் வந்து ராணிப்பேட், அவங்களுக்கு அவார்டு கொடுத்தாங்க. Very good initiative. அப்புறம் அண்டர் 19 டோர்னமெண்ட், அது வின்னர் கோயம்புத்தூர், அது ரன்னர் அப் வந்து TCA Tenkasi, district of cricket association Tenkasi, அவங்களுக்கு ஒரு அவார்டு. அப்புறம் அண்டர் 16க்கும் கொடுத்தாங்க, திருவள்ளூர் ஜெயிச்சாங்க வின்னரு. அப்புறம் இன்டர் டிஸ்ட்ரிக்ட் அண்டர் 14 ஒன்று இருக்குது, அதோட வின்னர் வந்து ஈரோடு, அவங்களுக்கு அவார்டு. ரன்னர் அப் செங்கல்பட்டு, நிறைய செங்கல்பட்டு அவார்டு வாங்கியிருக்கு செங்கல்பட்டு.
அப்புறம் இன்டர் டிஸ்ட்ரிக்ட் உமன் டோர்னமெண்ட் ஒன்று நடந்தது. இன்னும் நீங்கள் நம்ம எல்லாமே வெறும் ஐபிஎல்லே பார்த்துட்டு இருக்கோமா, இந்த மாதிரி நிறைய இனிஷியேட்டிவ் எடுக்கிறனால தான் உங்களுக்கு டேலண்ட்லாம் வெளில வர்றது. So this is very very important. Inter district டோர்னமெண்ட்லாம் நடத்துறது. இன்டர் டிஸ்ட்ரிக்ட் உமன்ஸ் டோர்னமெண்ட் வந்து winner again Chengalpattu, runner up Salem. So அதான் சொல்றேன், எங்கே பார்த்தாலும் செங்கல்பட்டு செங்கல்பட்டா வருதுன்னு. அப்புறம் அவார்ட் ஃபார் உமன் கிரிக்கெட்டர்னு தனி ஒரு கேட்டகரி வச்சிருந்தாங்க. Woman cricketer of the year 2023-2024க்கு வந்து G Kamalini அவங்களுக்கு கொடுத்தாங்க அவார்டு. அப்புறம் ப்ராமிசிங் உமன் கிரிக்கெட்டர் அக்ஷரா ஸ்ரீனிவாசன். அப்புறம் உமன் கிரிக்கெட்டர் அண்டர் 19 அவங்க வந்து ஏ மதுமிதா அன்பு அவங்களுக்கு ஒரு அவார்டு. அப்புறம் பெஸ்ட் ஃபீல்டர் உமன் எம் சப்ரீன். ஸோ இதுதான் சில அவார்டு பேர் மட்டும் சொல்லியிருந்திருக்கேன். பட் இன்னும் நிறைய அவார்ட்ஸ்லாம் கொடுத்தாங்க. நீங்கள் அவங்க வெப்சைட்டில் கூட போய் பார்த்துக்கலாம். Very good initiative, well done Tamil Nadu Cricket Association, keep it up. And இன்னும் உங்களோட பசங்களோட பயணங்கள்லாம் தொடரணும், இன்னும் நிறைய பிளேயர்ஸ் வரணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரஞ்சி ட்ராஃபியே தமிழ்நாடு மெட்ராஸில் தான் ஆரம்பித்தாங்க 1936இல். ஆமாம், அது ஒரு பெருமை நமக்கு. ரஞ்சி ட்ராஃபி விளையாடிட்டு இருக்காங்க இல்லையா, first match was played at Chepauk, Marina beach பக்கத்தில் அந்த கிரவுண்டில் தான் இப்போது இன்டர்நேஷ்னல் மேட்ச்லாம் நடக்குது, ஐபிஎல் சிஎஸ்கே கிரவுண்டு. ஸோ நிறையா இதை பற்றி நிறைய பேசியிருக்கேன் சேப்பாக்கை பற்றி. பார்க்கலன்னா நீங்கள் பாருங்கள் தேடி. இது பின்னாடி நிறைய வரலாறு இருக்குது இந்த கிரவுண்டை பற்றி. அவ்வளோ விஷயங்கள் அதை பற்றி பேசுறதுக்கு. இந்த வேர்ல்டு கப்பில் முடிக்கிட்டு இன்னும் ஸ்பெஷல் வீடியோ நிறைய போகிறோம் ஒரு கிரவுண்டை பற்றி. எனிவே இப்போதைக்கு தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இதை பற்றி கேள்விப்பட்டீங்களா? உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். பிரிமா நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.